ஓம் வசிஷ்ட மகா கணபதியே நமக. வணக்கம். SK ஜோதிடத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஜோதிட பதிவு நாளை நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சியானது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்களை தர இருக்கிறது என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான நன்மைகளை தரும் என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மிருகசீரிடம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை மற்றும் புனர்பூசத்தினுடைய முதல் 3 பகுதிகளை கொண்டது இந்த மிதுனம். மிருகசீரிடம் 3, 4, திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய 4 பாதங்கள், புனர்பூச நட்சத்திரத்தினுடைய முதல் 3 பகுதிகளை கொண்டது இந்த மிதுன ராசி. இந்த குரு பெயர்ச்சியானது மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான ஒரு காலமாகவே நம்ம நிச்சயமாக சொல்லலாம். எப்படின்னு சொல்கிறேன்னா, மிதுன ராசிக்கு ஒரு வகையில் குரு பகவான் பாதகாதிபதி என்று அழைக்கப்படும். ஏன்னா மிதுன ராசிக்கு 7ஆம் பாவாதிபதியாக இந்த குரு பகவான் வருவார். பாதகாதிபதி, கேந்திராதிபதி என்றெல்லாம் சொல்லலாம். பாதகாதிபதி மறைந்தால் பாதகத்தை செய்ய மாட்டார் என்கின்ற அடிப்படையில் மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் மறைவதால் பாதகத்தை செய்யாமல் உங்களுக்கு இந்த குரு பகவான் யோகத்தை அள்ளி கொடுப்பார். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் வந்து அமர்கிறார். 7ஆம் பாவாதிபதி 12இல் அமர்கிறார், பாதகாதிபதி 12இல் மறைகிறார். ஸோ எனவே இந்த குரு பெயர்ச்சியானது ஒரு வருட காலம் மிதுன ராசி அன்பர்களுக்கு 12ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து நல்லதொரு யோகமான நிலைகளை உங்களுக்கு கொடுப்பார். 12ஆம் இடம் என்பது வெளிநாடு, வெளிமாநிலங்கள், தூரதேசங்களை குறிக்கின்ற ஒரு பகுதி. அரசியல் சம்பந்தமான தொடர்புகளுக்கு ஒரு இடமாக இந்த இடமான கருதப்படுது. அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. அப்போது இது சார்ந்த வகைகளில் உங்களுக்கு நன்மைகளை செய்ய கடமைப்பட்டவராக இருப்பார். 12ஆம் இடத்தில் அமர்கின்ற இந்த குரு பகவான் நிச்சயம் உங்களை வெளிநாடு, வெளிமாநிலங்களுக்கு அனுமதிப்பார். இப்போ சில பேர்லாம் வந்து வெளிநாடு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த மே 1ஆம் தேதி நாளை நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சிக்கு பிறகு அதற்கான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகும். வெளிநாடு, வெளி மாநிலங்கள், சரிங்களா, பிறந்த இடத்துலேருந்து வெளியில் போகிறது, அரசியல் சம்மந்தப்பட்ட இடங்களில் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அயன சயன போகஸ்தானங்கிறான், சரிங்களா? சரி, அப்போது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் அமர்கின்ற இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பார். தாயார், மனை, வீடு, நிலம், வாகனம் இந்த இடங்களில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும்.
நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, குரு பொறுத்தவரையிலும் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடம் பலம். குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிற அடிப்படையில் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் அமர்கின்ற இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பார். சரி, நல்ல படிப்பு. 4ஆம் இடம் என்பது படிப்பு, சரிங்களா? உயர்கல்வி நல்ல ஒரு இது நாள் வரை நீங்கள் சப்போஸ் வந்து உங்களுடைய உயர்கல்வியில் அரியர் வச்சுருந்தீங்கன்னா நிச்சயமாக அது கிளியர் ஆகும். சரிங்களா? அப்போது தாயார் அம்மாவுடைய உடல்நிலையை ஆரோக்கியம் ஏற்படுத்தும். வீடு, நிலம், வாகனம் வாங்கலாம், வீடு கட்டலாம், மண்மனை வாங்கலாம், கார் வாங்கலாம், பைக் வாங்கலாம். ஸோ ஏன்னா நாலாம் இடம், நாலாம் இடங்கிறது சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கின்ற ஒரு இடம் அது. அப்போது நல்ல ஒரு கல்வி கிடைக்கும், கல்வியில் முன்னேற்றம் கிடைக்கும், தடையில்லா கல்வி கிடைக்கும். அம்மாவுடைய உடல்நலங்களில் மேம்பாடு ஏற்படுத்தும், அம்மாவுக்கு ஆயுள் பாக்கியம் நீட்டிக்கும், அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்கன்னா குணமடையும். மண்மனை வாங்கலாம், வீடு நிலம் வாங்கலாம், வாகனங்கள் வாங்கலாம். இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் பிறந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசா புத்திகளும் உங்களோட லக்னமும் நல்லா இருந்துச்சு சொன்னால் நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சப்போர்ட்டான ஒரு காலமாக தான் இருக்கும். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் அமர்கின்ற இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்ப்பார். 6ஆம் இடம் என்பது வேலை வாய்ப்புகளை தருகின்ற ஒரு இடம் அது. அப்போ நல்ல ஒரு வேலை கிடைக்கும். கடன், நோய், வம்பு வழக்குகள் இல்லாத ஒரு சூழலை உங்களுக்கு ஏற்படுத்தும். 6ஆம் இடம் என்பது கடன், நோய், வம்பு வழக்கு, அசிங்கம், கேவலம், இந்த மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்துகின்ற ஒரு இடம் 6ஆம் இடம். அப்போ அந்த இடத்தை குரு பகவான் பார்ப்பதன் மூலமாக கோச்சார காலங்களில் குரு பகவானுடைய பார்வை நல்லதொரு பாசிட்டிவான ஒரு காலமாக உங்களுக்கு அமையும். அப்போ கடன் இல்லாத வாழ்க்கை, நோய் இல்லாத வாழ்க்கை, வம்பு வழக்குகள் இருந்தால் அதிலிருந்து விடுதலையாகிறது, இது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பார். உங்கள் மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்தில் அமர்கின்ற இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ மறைமுகமான வழிகளில் லாபங்கள் கிடைக்கும். 8ஆம் இடம் என்பது வெளிநாடுகளை குறிக்கின்ற ஒரு இடம். அப்போ நிச்சயமாக பிறந்த இடத்துலேருந்து வெளிநாடு, வெளி இடங்களுக்கு, தூர தேசங்களுக்கு சென்று பிழைக்கின்ற ஒரு சூழல், நல்லது ஒரு வருமானத்தை தேடித்தரும். சரிங்களா? ஷேர் மார்க்கெட்டு, பங்குச்சந்தை இடங்களில் லாபங்கள் கிடைக்கும். நல்லா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி மிதுன ராசிக்கு 12இல் விரயஸ்தானத்தில் குரு பகவான் வந்து அமர்ந்தாலும் கூட குரு பகவானுடைய பார்க்கின்ற இடம் 4, 6, 8ஆம் இடங்களை பார்ப்பதால் நீண்டது ஒரு சந்தோஷம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே நிச்சயமாக இந்த காலகட்டமானது அமையப்போகிறது. கவலை கொள்ள தேவையில்லை. அடுத்ததாக சிம்மம் மற்றும் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.